வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறேன். இந்த காணொலியில் கடற்கல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றம் கூட்டப்பட்டு அந்த பாராளுமன்றத்தில் 21 அமைச்சு பதவிகளும் 29 பிரதி அமைச்சு பதவிகளும் வந்து வழங்கப்பட்டிருந்தது. யார் யாருக்கு அமைச்சு பதவிகள் மற்றும் பிரதி அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது என்றதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலியில் வந்து முழுமையாக பாருங்கள். புதிய அரசாங்கத்தின் பிரதமராக ஹரிணி அமரசிங்க வந்து பதவியேற்றிருக்கிறார். அதோட மகளிர் மற்றும் சிறு விகார அமைச்சராக சரோஜினி சாவத்திரி அவர்களும், வெளிவிவகாரம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அமைச்சராக விஜித ஹேரத் அவர்களும், கடற்தொழில் மற்றும் நீரியல்கள் அமைச்சராக ராமலிங்கம் சந்திரசேகர், கிராமிய அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சராக பேராசிரியர் உபலி பன்னிகே, இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக சுனில் குமார கமகே, வர்த்தகம் வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராக வசந்த சமரசிங்க, வெளிச்சக்தி அமைச்சராக குமர ஜெயக்கோடி அவர்களும், சுற்றாடல் துறை அமைச்சராக வைத்தியர் தம்பிக்க படவேந்தி, அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராக பேராசிரியர் கிரிசாந்த அபேசேன, தொழில் அமைச்சராக பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சராக ஆனந்த விஜேபால, போக்குவரத்து நெடுஞ்சாலை துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராக பிமல் ரத்நாயக்க, பெருந்தோட்டத்துறை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சராக சமந்த வித்யாரட்ன, புத்த சாசனம் மத மற்றும் கலை கலாச்சார விவகாரங்கள் அமைச்சராக பேராசிரியர் அவர்களும், விவசாயம் கால்நடை நீர்ப்பாசனம் மற்றும் காணிகள் அமைச்சராக KD Lalkantha, சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சராக வைத்தியர் நனிந்த ஜெயசிக்க, நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சராக சட்டத்தரணி ஹர்சன நாணயக்கார, கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அமைச்சராக சுனில் கந்தஜெயந்தி அவர்களும், நகர அபிவிருத்தி கட்டுமானத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சராக அனுர கருணாதிலக. அத்தோடு நமது பிரதமர் வந்து கல்வி உயர் மற்றும் கல்வி அமைச்சராக வந்து பிரதமர் ஹரிணி அமரசிங்க வந்து பதவியேற்றிருக்கிறார். பிரதி அமைச்சர்களை பார்த்தோம்னு சொன்னால் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ பொருளாதார அபிவிருத்திக்கும், நாமல் கருணாரட்னா வந்து விவசாயம் மற்றும் கால்நடை பிரதி அமைச்சருக்கும் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. வசந்த பியதிஸ்ஸ கிராம அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் பிரதி அமைச்சராகவும், தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே. வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு RM Jayewardene அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி சமய புத்தசாசன கலாச்சார அலுவலர்கள் அமைச்சராக வந்து கமகேதர திசாநாயக் அவர்களுக்கும், வீடமைப்புக்கு வந்து சட்டத்தரணி DP Sarath அவர்களுக்கும் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளம் அமைச்சராக வந்து பிரதி அமைச்சர்
ரத்ன கமகே அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது.
தொழில் பிரதி அமைச்சராக வந்து மஹிந்த ஜெயசிங்க அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி பாதுகாப்பு பிரதி அமைச்சராக வந்து அருண ஜெயசேகர அவர்களுக்கும் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் பிரதி அமைச்சராக வந்து சட்டத்தரணி சுனில் வட்டகாவுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சராக வந்து கலாநிதி மதுர செனவிரத்ன அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக வந்து கலாநிதி கர்சன சூரிய பெருமனுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சராக வந்து கலாநிதி சுனில் ரணசிங்கா அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி பிரதி அமைச்சராக வந்து சதுரங்க அபேசிங்க அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சராக வந்து பொருளியலாளர், இவர் வந்து இன்ஜினியர் ஜனித் ருவான் கொடித்துவக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அதோட பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார பிரதி அமைச்சராக வந்து நாமல் சுதர்சன் அவர்களுக்கும் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சராக வந்து ருவான் சனரத் அவர்களுக்கும் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை பிரதி அமைச்சராக வந்து கலாநிதி பிரசன்ன குமார குணசேகன அவர்களுக்கும் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது.
அதே மாதிரி வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சராக வந்து அருண் கேமச்சந்திர வந்துக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவர் வந்து திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு தமிழர், அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அத்தோட சுற்றாடல்துறை பிரதி அமைச்சராக வந்து ஆண்டன் ஜெயக்கொடி அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சராக வந்து மொஹமட் முசீர் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவர் வந்து மௌலவியாக இருக்கிறார், அதாவது முஸ்லீம் ஒரு ஆளாக இருக்கிறார். அவருக்கும் வந்து பிரதி அமைச்சர் பதவி வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அத்தோட டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சராக வந்து பொருளியலாளர் எரங்க வீரரத்ன அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அத்தோட இளைஞர் விவகார பிரதி அமைச்சராக வந்து எரங்க குணசேகர அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது பிரதி அமைச்சர் பதவிகளை பொறுத்த வரைக்கும். சுற்றுலா பிரதி அமைச்சராக வந்து ருவான் சமிந்த ரணசிங்க அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சரை பார்த்தீங்கன்னு சொன்னால் யாரை கொடுத்துருக்குறாங்கன்னு சொன்னால் உவலி சமரசிங்க அவர்களுக்கு வந்து கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சராக வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. சுகாதார மற்றும் ஊடக பிரதி அமைச்சர் வந்து டாக்டர் கன்சக விஜயமுனி அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இவர் வந்து டாக்டர். அதே மாதிரி விளையாட்டுத்துறையை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சராக வந்து சுகத் திலகரட்ன அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிரதி அமைச்சர் பதவிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் எல்லாருமே வந்து கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சராக வந்து சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவரும் ஒரு தமிழால். இந்த அரசாங்கத்தின் பாராளுமன்ற அமைச்சு பிரதி அமைச்சு எல்லா பதவியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு வந்து தமிழ் ஆக்களுக்கும் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி முஸ்லீம் இனத்தவரையும் சேர்ந்தவர்களையும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ எல்லாரையும் வந்து சமமாக வந்து நிறைய பேருக்கு வந்து கொடுத்துருக்கிறதோட மட்டும் இல்லாமல் இதில் வந்து பெரும்பாலான ஆட்கள் ஒரு படித்த ஆட்களாக தான் இருக்கிறாங்க. அதாவது டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் அப்படியான துறைகளிலிருந்து வந்து பிரதி அமைச்சு அமைச்சு பதவிகளை வந்து பெற்றுக்கொள்வது வந்து குறிப்பிடத்தக்கது.